சென்னை மாநகரம் நீதிமன்ற தொடர்பு. ஆ கால் வந்துடலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீடு சம்பந்தமான வழக்கில் ஒரு மனக்குழப்பம், அதுல ஒரு திருப்பம் ஏற்பட்டு உனக்கு வெற்றி அடைந்து ஒரு பெரிய அமௌண்ட் வரக்கூடிய நேரம் வந்தாச்சு. அதை வாங்கி தந்துட்டா போதும்னா கால் வந்துட்டுவான். இல்லறம் என்பது நல்லறமாகும் அதுவே வள்ளுவன். அதே போல இப்ப ஆரம்பிச்சிருக்கிற தொழில் என் பேரை சொல்லி உலகமைக்க வாழ்வீங்க. நிறைந்த வருமானங்கள் பெருகிக்கிட்டு இருக்கும். நிறைய மக்கள் வந்து உங்களை தேடி ஆனந்தம் அடைவார்கள். அடுத்து அந்த அமௌண்டெல்லாம் வந்த பிறகு ஒரு புனிதமான வாழ்க்கையை தொடங்கி செல்வ சிறப்பான வாழ்வை பெற வாய்ப்பு தந்தா போதுங்களா? வேற என்ன வேண்டும்?
வீடு விட்டு தர சென்னை.
கண்ணை மூடு பார்ப்போம். ஐயா, நாளையிலிருந்து அதை விலை பேசுறதுக்கு ஆரம்பி. நான் ஜெயிச்சு தரேன். இந்தா இது இங்க இருக்கட்டுமா? வெற்றிவேல் முருகனுக்கு, கருப்பசாமிக்கு. இந்தா ஜெயிச்சு வந்து என்னைய பாரு, ஓடியாக வருவாய். வாழ்க வாழ்க வாழ்க. மகன் வாழ்வை பற்றி கேட்க வந்தது யாரு? மகனின் வாழ்வை பற்றி கேட்க வந்தது. ஆம்பளை பையன் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? ஹரி நாராயணா. சென்னை மாநகர் ஆம்பளை பையனை பத்தி கேட்க வந்தது யாரு? என்னம்மா உனக்கு பிள்ளை பையனுக்கு
பையன் பிரிஞ்சு
கால் வந்துட்டுவாமா? அவசரப்பட்டுட்டியே, இன்னும் ரெண்டு தரம் கால் வந்துட்டு வா. காரியக்கார பையன் அவளை. அவர் எங்க போயிட்டாரா?
இல்ல கார்ல.
போவோம். ஆ சரி சரி. உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். உங்க எல்லைக்குள்ள அங்காளம்மன்னு ஒரு தாய் வாரா இருக்காளா? அது மட்டும் இல்லாம மாங்காட்டில இருந்து பகவதி வந்தா. இத்தனை தெய்வங்களும் கூடி இருக்கிற நேரத்துல உன் மகனை இன்னொருத்தர் மயக்கி உன் பக்கத்துல இருந்து கூட்டு போயிட்டாங்க. இப்போ அவன் வயிற்றுக்குள்ள மருந்து கிடக்கா, மதியில குழப்பம் இருக்கான். இதுல இருந்து மீட்டி வருவானா வரமாட்டானா? அதனால நஷ்டமும் வேதனையும் அடைந்து வாழுதான் கருப்பசாமி. எப்படியாவது என் பிள்ளைய கொண்டு வந்து சேரு. அவன் ரெண்டு ஆளா வந்தா என்ன செய்ய? கால் வந்துடுவான்.
கருப்பசாமிக்கு இந்தா புரட்டாசி முப்பதுக்குள்ள வீடு வாரான். ஓடு, நல்லா இரு. துண்டை காணும் துணியை காணும் ஓடிடாத, துண்டை எடு. துண்டை எடு. கருப்பசாமி, ஆமா, தான் நடத்துகிற தொழிலில் கஷ்டமும் நிறைய பண நஷ்டமும் அடைந்து வேதனை அடைந்து கொண்டிருக்கும் மகன் யார்? சென்னை மாநகர். என்னப்பா தொழிலே?
போலீஸ்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டேன்.
இன்டர்நெட்.
இது போலீஸ்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டேன். நான் வந்த பென்ஷன் பணத்தில் வந்து அரிசி வியாபாரம் பண்ணுறது வழி கொடுத்தா
இப்ப என்னமும் தொழில் நடத்துறீங்களா?
நல்ல இப்போ தொழில் இது.
இப்ப தொழில் நடத்தி வேதனைப்பட்டு கொண்டு இருப்பவர் யார்? கருப்பசாமி, மனைவியினுடைய ஆரோக்கியத்தை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? ஒரு பெண்மணி உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாள், அவளை பற்றி கேட்க வந்தது யார்? நான் பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன், எனக்கு வழிகாட்டுன்னு கேட்டு வந்தது யார்? பணம் ஏமாற்றம் யாருக்கு? என்னப்பா ஏமாற்றம்?
பணம் பயிர் கேட்டார், கொடுத்தேன். இது வரைக்கும் கொடுத்த பாரு.
ஆ, எவ்வளோ பணம்?
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பயிர்
கால் வந்துட்டு வரலாம், கால் வந்துட்டு வரலாம்.
கண்ணாடி கழுத்து பையில வச்சுக்கோங்க, கண்ணாடி.
அந்த பணம் உனக்கு மூன்றரை மாதத்தில் வந்து சேரும். பகை இல்லாமல் வந்து சேர்க்க வைக்கிறேன். வேற என்னப்பா வேணும்?
எங்கள் லேண்டில் ஒரு ஜீவ சமாதி இருக்குது. அது எங்கள் பெரியம்மா பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி சேரியில் தீ பிடிச்சி எரிஞ்சு இந்த சைடெல்லாம் எரிஞ்சிடுச்சு. வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய்ட்டு ஒரு மாதம் இருந்தாங்க, இறந்தாங்க. அது எதனால் அது மாதிரி?
கண்ணை முடிக்காங்க. அந்த இடத்த நீங்க வச்சிருந்து இனிமே அதை துணையாக வேணுமா அந்த இடம் உங்களுக்கு?
உத்தரவு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அங்கே ஏற்றுக்கிறோம்.
அந்த இடத்துல இருந்து மண்ணு கொண்டு வா. அந்த ஜீவசமாதியினுடைய சக்தி அங்கே இருக்கு இல்லைங்கிறத தீர்மானிச்சு நடந்த சம்பவத்துக்கு என்ன வழின்னு பார்த்து தெளிவு பண்ணி கொடுக்குறேன். வெற்றி ஆகிட்டார்.
இருக்கிற நிலம் கூட இருக்கிறவங்க பங்கு கேட்குறாங்க, அது விற்கணும்.
கொடுக்கணும். அது கோர்ட்டு விஷயமா போகாமல் காப்பாற்றி தரேன். கொடுத்தா ஆகணும் பங்கை, வேற வழி இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஜெயிச்சு கொடுக்குறேன். கருப்பசாமி, ஆமா, கடன்பட்டு மனவேதனை அடைந்தது. கால் வந்துட்டாடா. என்னடா கடன்?
தங்கச்சி கல்யாணம்
அதில் கடன் பட்டுட்டியா? எங்கடா கீழே விழுந்த முன்னால? கீழே விழுந்தியா? ஆ, கால் வந்துட்டு.
யாரோ ரெண்டு பேரும் விசாரிக்க வந்தாங்களாமே, எது விஷயமா விசாரிக்க வந்தாங்க?
இதுக்கு
உன்னை பற்றி கொஞ்சம் விசாரிக்க வந்திருக்காங்களே, ஏன்னு தெரியுதா? குடும்ப வாழ்வில் பிரிவு, பிரச்சனை போன்ற வேதனைகளை அனுபவித்து துயரம் தாழாமல் இருப்பது யார்? என்னம்மா பிரிவு?
சத்தமா சொல்லுங்கம்மா.
பண கஷ்டத்தினால
பண கஷ்டத்தால யாரை பிரிஞ்சீங்க?
குடும்பமே நான்
உங்க அப்பா எங்க இருக்காரு?
கேரளா கேரளால இருக்காங்க.
கால் அனுப்புவாங்க. ஆண்டியாய் நின்றாலும் வேண்டியதை தருவார். ஏழே முக்கால் ஆண்டுகளாக கடன்களும் மன உபாதைகளும் அடைந்து தொழிலுக்காக மனவேதனைப்பட்டு குடும்பத்தில் தலைவனாகியவன் மலையாள தேசத்திலும் தாங்கள்லாம் சென்னை பக்கம் இருந்து வாடுகிறீர்கள். இது சனி பகவானுடைய குறைகள் தானே தவிர வேற எந்த குழப்பமும் இல்லை. இப்போ உங்களுக்கு கடன் தொல்லைகளும் மனவேதனைகளும் கூடியிருக்கு. ஒரு பிள்ளையை நினைச்சு மனத்துக்குள்ள ஒரு குழப்பமும் சங்கடமும் இருந்துகிட்டு இருக்கு. அந்த சங்கடத்துல உனக்கு தெளிவு கிடைக்குமே தவிர எந்த தலை உரிமும் வராது. கவலைப்படாம இருக்கலாம். கால் வந்துட்டுவான். என்ன கருப்புசாமி, அது அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. ஆ அப்படியா? வேற என்ன வேணும்?
நல்ல படிப்பு, நல்ல
ஒரு பிள்ளை நல்லா படிக்கும், ஒரு பிள்ளை தொழிலுக்கு போயிடும். பொம்பளை பிள்ளை படிப்பும், ஆம்பளை பிள்ளை உழைக்கு போயிடும். தட்டி ஆக்கி தரேன், பக்கத்தில் வா, ஜெயிச்சு தரேன். மாரியம்மன் வாரான், நல்லா விடாமல் கும்பிட்டுக்கான், சக்தி பெறுவாய், வா, ஆனந்தம் அடைவாய். அம்மா அம்மான்னு சொல்ல ஒரு பிள்ளை வேண்டும். பிள்ளை வரம் கேட்டு வந்தது யார்? ஆனந்தம் விளையாடும் வீடு. இன்னும் ஒரு முறை, ஒரு முறை தான் வரும்.
வாங்கித்தாரேன். போதுமா? இந்தாடா செல்லம், தோத்து போயிட மாட்டடா, என் துணையால முன்னேறிடுவேன். நல்லா இரு,
ரொம்ப நாள் போகல, இது போகல, ரொம்ப நாள் அஞ்சு வருஷத்துக்கு.
பொறுமையாயிரு, காப்பாத்தி தரேன். பௌர்ணமி கழிஞ்சு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வாங்க, அசத்திடுவோம் போங்க. யாரம்மா, யாரெல்லாம் வந்தீர்கள்? கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. அப்படியா? புரட்டாசி முப்பதுக்கு மேல், ஐப்பசி சஷ்டிக்கு மேல் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெற்றியாக்கி தாரேன். ஆம்பளை பையன் பிறப்பான், கருப்பசாமின்னு பேர் வை. வெற்றி உண்டு. நல்லா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. ஈரோடு,
சென்னை உட்காருங்க.
ஈரோடு. ஒரு ரோடா ஈரோடா? ஈரோடு.
உட்காருங்க, பெரியக்கா உட்காருங்க, கூப்பிடுவாங்களா?
செய்யாத குற்றத்துக்கு பழி சுமந்தான். கூட சேர்ந்தவன் செஞ்ச குற்றத்துக்கு நீயும் கொஞ்சம் பழி வாங்கியிருக்கிறடா, உண்மையா? அதுல சில தண்டனைகளை பெற வேண்டும் என்னும் சூழ்நிலைகளையும் உன் தாய்க்கு தெரியாமலே நீ அனுபவித்து வந்தாய். இப்போதைக்கு உனக்கு சனி பகவானுடைய நேர காலங்கள் சரியில்லாத காரணத்தினால் எதிர்பாராத விபத்துக்களை, ஆபத்துக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறாய். ஒன்னே கால் ஆண்டுகளுக்கு இந்த கால சர்க்கத்தின் நிலை இருக்கிறது. இடம் விட்டு இடம் பெயர்ந்து உழைக்கச் செல்லலாமாங்கிற எண்ணம் உன் உள்ளத்தில் தோன்றும். அது உனக்கு வெற்றியவும் கொடுக்கும். எந்த ஒரு குறையும் இல்லாம காப்பாய்த்தாரேன். வேற என்ன வேணும்?
பொண்டாட்டி ஊருக்கு போயிடுச்சு சார், போய்
கவலையே வேண்டாம். செய்யாத குற்றத்துக்கு பழி சுமப்பான். ஒன்னே கால் ஆண்டுகளுக்கு அந்த நிலை இருக்கிறது. மூன்று மாதத்துல உன் பொண்டாட்டியை வர வைக்கிறேன். நல்லா இருக்கு. உன் புத்தியை கொஞ்சம் செருப்பால் அடிக்க வேண்டியிருக்கு, விவரமா அடிப்போம்.
வீட்டில் அவங்க அப்பனும் பிரச்சனையாக இருக்குது.
எல்லாம் நல்லா இருமகளே, நல்லா இரு. பெங்களூர் நீ தான் கால் வந்துட்டு வா. புருஷன் வீட்டு வாழ போற பொண்ணு தங்கச்சி கண்ணி. உன் வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு?
நிறைய கடன்களும் பண நஷ்டமும் தொழில் செய்ய முடியாத குறைபாடுகளும் வீட்டில் நடக்கும். உடல்நிலை குறைகளால் அடிக்கடி வேதனைகள் வீட்டில் இருக்கு. இவைகளுக்கெல்லாம் இந்த சோதனையான நேரத்தை மாற்றி சுபிட்சமா வாழ வச்சா போதும்ல, வேற என்ன வேணும்?
குழந்தைங்க கல்வியில் சிறந்து விளங்கணும். என் பையன் பட்டணம் சிறந்து விளங்கணும். நாங்கள் பட்ட கஷ்டம் என் குழந்தைங்க படக்கூடாது.
கால் வா பக்கத்துல வருக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட உன் கஷ்டம்லாம் தீருது. எல்லாரும் சுபிட்சமாக இருப்பீங்க. இந்தா நிறைந்த கோடி செல்வங்களோடு வாழ்வாய்.
ரொம்ப நன்றி ஐயா.
வாழ்க, நலமடைவாய், நலமடைவாய். கருப்பசாமி, ஆமா, எனக்கு ஒரு ஆண் வாரிசு வேணுமே. கால் வந்துட்டு வரலாம். வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா, கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா. ஒரு முறை காலில் விழுந்துட்டு வருவோமடா. என்ன? ஆ சரி. உன் மனைவியினுடைய உள்ளத்தை போய் பார்த்தேன், பயப்படுறான். அடுத்த பிள்ளையும் பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டா என்ன செய்ய? அதனால தெளிவா கேட்டு வாங்க. குழந்தை பிறக்கும், ஆம்பளை பிள்ளை தான் உத்தரவாயிட்டா நம்ம சந்தோஷமா இருக்கலாம், வேற வழி இல்லை கருப்பசாமின்னு சொல்லி விட்டானாம். உண்மையா இல்லையாடா? கால் என் பிள்ளை எவ்வளவு தங்கமா பேசியிருக்கு பாத்தியா? கருப்பசாமிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு. என்ன கருப்பசாமின்னு சொல்றது? வெற்றிவேல் முருகன் இவன் வீட்டுக்குள்ள எம்பெருமான் நாராயணமெல்லாம் குடியிருக்கான். திருமால் இருக்காரு உன் வீட்டுக்குள்ள, வெங்கடாச்சலபதி இருக்காரு. ஆம்பளை பையன் தருவேன், பாலாஜின்னு பேர் வைடா. கால் விட்டு வா. வற்றாத செல்வமே வாழ்க வாழ்க. ஒரு நிலம் சம்பந்தமான குழப்பமும் பணம் சம்பந்தமான ஏமாற்ற வேதனையும் தொழிலில் இடைஞ்சலும் உனக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் கிரகம், யாராலும் எந்த தீமையும் நடக்கல. இடப்பிரச்சனையை முடிச்சு தாரேன், குழப்பம் இல்லாம ஆக்கி தாரேன். கூட இருக்கிறவங்க ஏமாத்துறாங்களா என்ன ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. ஏமாற்றாம உன்னை காப்பாத்தி தாரேன். உன் வெற்றி உன் பக்கம், உன் உரிமையும் உன் பக்கம். ஹரிஓம் நாராயணா. வாழ்க மகனே, வாழ்க வாழ்க வாழ்க. அதே பெங்களூர் எல்லை, கணவன் மனைவி குழந்தை.
என்னது இது?
ஃபில்டர்
அன்பா தந்த என்னடா செல்ல பேல
வெந்நீர், நீங்கள் வெந்நீர் போட்டு ஃபில்டர், ட்ரை ஃப்ரூட்ஸ்,
பாரு, என் பிள்ளைய பாருடா, யூடியூப்ல கேட்டிருக்கா, அடிக்கடி வெண்ணி குடுமா டீ குடுமா அப்படின்னு சாமிக்கு ஒரு வெந்நீரை போட்டு கொடுக்க ஒரு பொருளை கொடுத்துருவோம் அப்படின்னு மனதில் நினைச்சிருக்கிய.
அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ், உலர்ந்த திராட்சை,
எல்லாமே இருக்கோ? சரி சரி. ட்ரை ஃப்ரூட், காய் உலர் திராட்சை, அதையும் ஹீமோகுளோபின் பவர் உள்ளது.
ட்ரை.
அல்ல வாங்க சரி, எதையும் எடுத்துடக்கூடாடா. கால் வந்துட்டாங்க. பிள்ளைகளுடைய அன்பை பார்த்தியா? வாழ்க. உட்காருங்க, பக்கத்தில் வாங்க. இரண்டு வரங்கள் நீங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணும்?
வேலையில கொஞ்சம் நிம்மதியே இல்லாம போயிட்டு.
ஒரு பிரச்சனையும் இல்லடா, நீயா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறடா. உனக்கு வேலை பழுக்களை அதிகமாக கொடுக்குறாங்க. உன்னுடைய நாலேஜுக்கு எட்டாத விஷயத்தெல்லாம் திங்க் பண்ணி கொடுக்கறதுக்கு முடியாம நைட்டெல்லாம் தூங்காம கிடந்து துடிக்கிறேன். இவ்வளவு தானடா விஷயம். கண்ணை மூடுறா, உன் மூளைக்குள்ள நான் வாரேன். இனிமேல் உன் மனோபலத்துக்குள்ள நான் இருப்பேன். நீ ஒவ்வொரு பொழுது தொடங்கும் பொழுது என்னை நினைச்சுக்கா. சிந்தனைகள் என்னென்ன செய்திகள் உனக்கு மெசேஜ் வேணுமோ அத்தனையும் உன்னுடைய சகசிராரத்தில் வந்து இறங்கும். நீ கொடுக்கிற அந்த மெசேஜ் அடிக்கிறதுக்கு இன்னொருத்தன் வரமாட்டான்டா. உன் கம்பெனி எம்டில இருந்து அத்தனை பேரும் உன்னை ஏற்றுக்கிடுவான். இப்படி சக்தியை தந்தேன், ஆனந்தம் அடைவாய். உனக்கு என்ன வேண்டும்?
சாமி, நீங்கள் போன வாட்டி நீங்கள் சென்னை வந்தப்போ நீங்கள் வெளிநாடு நவம்பருக்கு அப்புறம் போகணும்னு சொன்னீங்க. நீங்கள் வெளிநாடு நவம்பருக்கு அப்புறம் போ போகும்னு சொன்னீங்க. ஆனால் எந்த வரைக்கும் இப்போ எதுவுமே வரல.
போகணும்னு இவனுக்கு உள் மனசு இல்லையே, நான் என்ன செய்ய? முடிவு எடுத்துட்டீங்களா?
அதனால நீங்கள் தான் ஒரு ஒரு வழி சொல்லணும்.
முடிவு எடுத்துட்டியா?
ஆ.
கண்ணை மூடு பார்ப்போம். சரி, அழைப்பு வந்தாச்சு, ஜெயிச்சாச்சு, சந்தோஷமாய நல்லா புண்ணியம் அடைங்க. இந்தா ஆனந்தமாக இருப்பாயப்பா. வாழ்க செல்வங்களே, வாழ்க வாழ்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அதே பெங்களூர் எல்லை தனக்கு ஒரு தொழில் அமைய வேண்டும் என்று நினைத்து வேதனை அடையும் மகன். என்னக்கா தொழில்?
ಕಷ್ಟ ಏನು ಮಾಡ್ತೇನೆ ಕೆಲಸ.
எனக்கு ஒன்றும் புரியல. சிலைக்கு சிலைக்கு சிலை.
ತಮಿಳ್ ಬರೋದಿಲ್ಲ, ಕನ್ನಡ.
நீங்கள் கன்னடமா?
சிங்கிள் சொல்லி அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
இவர் யாரு?
எங்கள் அப்பா
யாருக்கு தொழில் அமையணுமா?
ஒரு ரெண்டு பேர் கூட்டாளுமா.
கா கால் வந்துட்டு வாங்க. நீங்கள் ஒன்றுமே பேச வேண்டாம், நானே பார்த்து சொல்லிடுறேன். கால் வந்துட்டு வா. உனக்கு தமிழ் தெரியுமா? உனக்கு தெரியும். இவளுக்கு தமிழ் தெரியல சரியா? காச்சா புச்சா கீச்சாங்க, கண்ண முடிக்காத.
ஏமா உனக்கு மண்ணில் என்னமெல்லாம் செய்ய தெரியும்? செங்கல் செய்வீங்களா? அந்த அச்சச்சா போட்டு அடிக்கடிக்கு வைக்கிறீங்களே, ராவும் பகலும் கிடந்து திணறி கிடக்கிறீங்களே, இதுவரை கடன்களும் தொல்லையும் தான் வீட்டுக்குள்ள இருக்கே தவிர எந்த நிம்மதியும் இல்லை. இந்த தொழிலிருந்து மாற முடியுமாங்கிற எண்ணம் இவளுக்கு இருக்கு. ஆனா வேற ஊருக்கு போகணுங்கிற சிந்தனையும் இருக்கு. போக வேண்டாம், ஒரு முப்பது நாள் பொறுமையா இருக்க சொல்லு. காப்பாத்தி தாரேன், கடன்களை தீர்த்து தாரேன். இந்த அப்படி
ಗಾಡಿ ಇರುತ್ತೆ.
நல்லா உனக்கு கல்யாணம் முடிக்கணுமா? அப்படியா? உண்மையை சொல்லணுமோடே. சரி, கால் வந்துட்டு வா. வண்டியில் அடிக்கடி போறியே, யார் கூட போற? சொல்லக்கூடாது. ஐயா, இவனுக்கு பங்குனி மாதம் உனக்கு திருமணம் கூடும், வெற்றி அடைவாய். பழகுற பொண்ணு உன்னை விட்டு ஓடி போயிடுவாள், நல்ல பொண்ணு வருவாள். ஓ கருப்பசாமிக்கு பெங்களூர் எல்லை. தந்தையும் மகனும், தந்தையும் மகனும். நீங்க என்னப்பா தொழில் வைக்க போறீங்க? மளிகை கடை. சாப்பாடு கடை யாரோ, ஹோட்டல் யாரும் வைக்க போறா? Hotel, hotel, hotel. அடுத்து உங்களை கூப்பிடுறேன், அவ்வளோதானே? கால் வந்துட்டு வரலாம். அது ஹோட்டல் மட்டுமா, ரெஸ்டாரண்ட்டும் சேர்ந்தா கருப்பசாமி? ரெஸ்டாரண்டா இடம் பார்த்தாங்களா? ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு கோடி ரூபாய்கள் கிடைக்கக்கூடிய நிலைகள் வந்துகிட்டு இருக்கு. அது வர்றதுக்கு தடைகளும் பிரச்சனையும் இருந்துகிட்டு இருக்கு. அதை தீர்த்து உங்களுக்கு வர வச்சா போதுங்களா? ஒன்று, அதுக்குரிய இடம் பிளானிங் எல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். கட்டியதை வாங்க போறீங்களா, நீங்களா கட்ட போறீங்களா? அதுல ரெஸ்டாரண்ட்டும் சேர்ந்து வச்சிடலாமா? தங்கு விடுதி சேர்ந்து வச்சிடலாமாடா? வைக்கலாமா? கண்ணை முடுறா, உன் பிளானிங்கை பார்க்கட்டும். கார் பார்க்கிங், ஐஸ்கிரீம், சுமார் மார்க்கெட்டிங், சாப்பாடு, இந்த மூணு வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். சரிதானடா? கால் வந்துட்டு வா. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பார்த்தேன்.
இப்போதைக்கு அது சம்பந்தமான பணங்கள் மட்டும் வராத மனக்குறை இருக்கு. அந்த பணத்தை வர வச்சு தாரேன், நடத்தி தாரேன். வரக்கூடிய தை மாதத்தில் தொடங்கி வெற்றியடைவாய். அந்த ஓட்டலை திறக்கிறதுக்கு நான் வந்து திறந்து வைப்பேன். வேற என்னப்பா வேணும்?
எனக்கு லேண்டு தானே ப்ராப்ளம்.
அந்த பிரச்சனையை தீர்த்து பணமாக்கி தாரேன். தைரியமாறு வெற்றியாக தான். என்னை ஏழு மணிக்கு பார்த்துப்போம்.
அதெல்லாம் என் சித்தப்பா பெரியப்பா
ஏழு மணிக்கு என்னைய பார்த்து. கருப்பசாமிக்கு என்ன ஒரு நாகப்பட்டினமா புழுனி பெயலா நீ?
ஆயா
திருமறை காடு வேதாரணி எங்கடா இருக்கு?
வந்து நாற்பது கிலோமீட்டர்.
நாற்பது கிலோமீட்டர். கால் வந்துட்டு வாங்க ரெண்டு பேரும். பூமழை தூவி தம்பி வா. என்னடா வேணும்?
மொத்தம் உடம்பு ஆரோக்கியம் வேணும். அம்மா
ஒன்று
காணாம போன மாடெல்லாம் வேணும் வரணும்.
என்னடா
இது நெல் வச்சோம்
நம்மளோட அக்கா உட்கார மாட்டியா?
அம்மா
முனீஸ்வர சாமி வராரு, எங்க இருக்காரு?
பக்கத்தில்
இருக்காரோ? அங்காளம்மன் வராள், எங்க இருக்கா?
அது எல்லாமே
அவளும் அங்கதான் இருக்காளா? ஒரு குளம் கிடக்காது, என்ன குளம்டே? ஆ,
கோயில் குளம் தான்.
கோயிலுக்குள்ளதான் இருக்கு.
கோயில்
கோயிலுக்குள்ள குளமா அது?
கோயில் உள்ளதான் இருக்கு.
ஆ, இடது பக்கம் போனா ஒரு அற்புதமான பெருமாள் சாமி வராரு, அவர் எங்கடா இருக்காரு?
சவுந்தரம்
இந்த மில்லு ஓடலையடா இப்போ, சரியா? பணமெல்லாம் நஷ்டமாகிக்கிட்டு இருக்கு, வேலைக்கு ஆண்டிக்கு சம்பளம் கூட கொடுக்குறியடா. உன் மேலே குறை சொல்லிட்டு சொல்லிடுறாங்களே, உண்மையாடா? வெற்றியாக்கி தந்துருந்தேன், ஓட வச்சு தாரேன், கவலைப்படாத. அப்புறம்
ரயில்வேல ஜாப்பு
ரயில்வேல வேலை வேணுமா? இதுக்கு முன்னால் போயிருக்கியா?
எக்ஸாம் எழுதி
கண்ணை முடுறா பார்க்கட்டும் ஒன்று. எக்ஸாம் சர்வீஸ் கமிஷன் எழுதியிருக்கிற, ம், ரயில்வே சர்வீஸ் கமிஷன், சரியா? உண்மையை சொல்லு பார்ப்போம். நீ உண்மையிலேயே ஒழுங்காக எழுதியிருக்கியால?
இந்த வாட்டி இது பண்ணி.
நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு நாற்பத்தஞ்சு சதவீதம் தான்டா நீ எழுதியிருக்கிற. உன் நாலேஜ் அங்கே இருக்குது. இன்னொரு ரெண்டரை மாதம் கழித்து வரக்கூடிய எக்ஸாமில் எழுது. நான் இருந்து எழுத வச்சு உன்னை பாஸ் ஆக்கி தரேன், வேலையை வாங்கி தரேன். கால் வந்து போட.
வாடா செல்லக்குட்டி. யாருக்கும் பணம் உதவி செய்து மாட்டிக்கிடாத. யார்கிட்டையும் வாங்கி கொடுத்தாலும் உனக்கு பிரச்சனை வரும். கண்ணை முடிக்கானல்ல. இந்தா முதல்ல இந்த மில்லை ஓட்டித்தாரேன், அடுத்து ரயில்வே வேலையும் வாங்கி தரேன். வெற்றி உண்டு. இப்போதைக்கு பேச முடியாது. எவனா பூ அள்ளி என் மேலே போட்டு பார்த்தேன், ஒரு பொண்ணும் பக்கத்தில் வரமாட்டுக்கா. அடுத்த ட்ரிப் அதை பற்றி பேசுவோம், சரியாப்பா?
சொத்து வாங்கணும்.
அக்காவா?
அப்பா வாங்கி
தாத்தா,
என்ன தாத்தா?
கொடுத்த சொத்து.
விமானம் எப்போ சொல்லுவீங்க?
நான் வாரேன். கர்மசாமிக்கு அரோகரா. என்னடா குட்டி பேர?
விமானம்.
உம்மா நம்மடா, அப்படி ஒரு ஊர் எனக்கு தெரியாடா.
அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அந்த இடத்தையும் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும்.
ஒரு மாதம் முப்பது நாள் கழிந்து வந்து அதை பற்றி பேச முடியும். தைரியமாக இருக்கும். ஓகே. கர்மசாமி
உட்கார வைக்க
சொல்லு.
மன்னார்குடி தவிர
இவன் உயிருக்கு ஏதோ ஆபத்து வந்துருமோ என்ற பயம் உங்க உள்ளத்துல இருக்கு. இன்னும் நாற்பத்தி எட்டு நாட்கள் இவனுக்கு டைம் இருக்கு. நாற்பத்தெட்டு நாளையில இவனுடைய உடல்நிலையை ஓரளவு உஷாராக்கி நடக்க வச்சு தாரேன். அடுத்து இவனுக்கு கிட்னி சம்பந்தமான பிரச்சனையை தீர்த்து தெளிவாக வாழ வச்சு தாரேன். கூப்பிடு கருப்புசாமிய.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
சரியாயிரு.